As per the court law, you must follow the procedures.
வணக்கம் நண்பர்களே! எல்லோரும் சுகம் தானே? நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். சமீபத்தில வந்த செய்தி தான் வந்து இந்த வீடியோக்கான காரணம். அதாவது உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு சமீபத்தில செய்தித்தாள்ல வந்திருக்கிறத படிச்சிருப்பீங்க. ஒரு சொத்து சம்பந்தப்பட்டது. அதாவது 18 வயது நிரம்பிய பிள்ளைகள் வந்து தங்களுடைய பெற்றோர்கள் எழுதிக் கொடுத்த சொத்து பத்திரத்தை வந்து ரத்து செய்யலாம். அதை வந்து செய்வதற்கான அதிகாரம் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி சொல்லப்பட்டிருந்தது. இத படிச்சு நெறைய பேருக்கு ஏகப்பட்ட குழப்பம். அப்படின்னா நமக்கும் 18 வயசு நிரம்பி பல வருஷம் ஆயிடுச்சு. அப்ப நம்ம அப்பா, அம்மா எழுதி குடுத்த சொத்து இல்ல கிரை பத்திரத்தெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிடலாமா? அப்ப நம்ம வேற யாருக்கா எழுதி குடுக்கலாமா? அப்படிங்கிறது. ஆனா உண்மையா அப்படி கிடையாதுங்க. அவங்க சொல்ல வந்தது என்னன்னா, மைனர் பெயர்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்கும் பொழுது, அந்த பெற்றோர்கள் விற்கும் பொழுது, அதை வந்து அவர்கள் மேஜர் ஆன பிறகு அதை ரத்து செய்யும் அதிகாரம் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப பல வழக்குகளில் தீர்ப்புகளாக சொல்லிக்கொண்டே வருகிறது. அதத்தான் இந்த வழக்கிலையும் அது சொல்லியிருந்தது. இந்த வழக்கோட சிறப்பம்சம், அந்த தீர்ப்போட சிறப்பு அம்சம் என்னன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை இது கோடிட்டு காட்டுகிறது. என்னன்னா, இந்த ரத்து செய்வதற்காக அந்த மைனர்கள் மேஜர் ஆன பிறகு நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடர வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான அம்சம் நம்ம பார்க்க வேண்டியது. அவங்க வந்து தங்களுடைய ஒரு 2 ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கு. ஒண்ணு சட்ட நடைமுறைப்படி அவங்க வந்து நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடர்ந்து அந்த கிரைப்பத்திரம் செல்லாதுன்னு அறிவிக்கலாம். இல்லை என்றால் அந்த கிரயத்தை ஏற்க மறுக்கும் விதமாக தன்னுடைய நடவடிக்கை மூலமாக அல்லது அதாவது அந்த அந்த வாங்கிய நபர் அவர் வந்து அதை பொசஷன்ல வச்சிருந்தாருன்னா அதை வந்து அவருக்கு மறுதளிக்கும் விதமாக அவருக்கு அதை கொடுக்கறதுக்கு அனுபவிக்கிறதுக்கு இடையூறு செய்வது போலவோ அல்லது அவருடைய அந்த இன்னொரு ஒரு சேல் டீடு அந்த கிரையப்பத்த அந்த சொத்தை பொறுத்தே இன்னொருத்தருக்கு கிரையம் எழுதி கொடுப்பது, இது போன்ற தன்னுடைய நடவடிக்கைகளால் வந்து அந்த பெற்றோர் எழுதி கொடுத்த சொத்து பத்திரத்தை தான் ஏற்க இயலாது என்ற விதத்தில் தன்னுடைய நடவடிக்கை மூலம் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்லிட்டு இருக்குது. இது புதுசாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்தா இல்லைங்க. Hindu Minority and Guardianship Act 1956 அந்த சட்டத்தில் வந்து செக்ஷன் 8(2) பிரிவு 8 சப்கிளாஸ் 2 அப்புறம் பிரிவு 8 சப்கிளாஸ் 3 அதில் வந்து இது குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னா, இந்த மாதிரி அவர்கள் வந்து தன்னுடைய மைனர்கள் வந்து தங்களுடைய மெஜாரிட்டி ஏஜை அடையும் பொழுது தங்களுடைய நடவடிக்கையால் அவங்க வந்து இதை வந்து கேன்சல் பண்ணலாம், ரிப்யூடியேட் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதாவது மறுதளிக்கலாம், ரிஃப்யூஸ் டு அக்செப்ட், அந்த சேல் டீட்டை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் விதமாக நடந்து கொள்ளலாம். அப்புறம் ஏற்றுக்கொள்ளும் மூலமாக நடந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது 2 விதமாக சொல்லுது. உச்ச நீதிமன்றம் சொல்லுது என்னென்னா, ஒன்று அவங்க நீதிமன்றத்தை தான் நாடி கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் ஃபைல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஒரு தன்னுடைய நடவடிக்கை மூலமாக செய்து கொள்ளலாம்ங்கிறது. இந்த வழக்கோட சாராம்சம் பார்த்தா அவங்க என்ன சொல்ல வராங்கங்கிறது தெரியும். இந்த வழக்கில் வந்து கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ருத்ரையா அப்படிங்கிறவருக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்கங்க. எப்படியும் பிள்ளைங்களுக்கு நம்ம ஏதாவது சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. பிள்ளைங்களுக்கு தானே வாங்க போக போகுது. அவங்க பேர்லேயே வாங்கினா என்ன அப்படிங்கிற நினைப்புல 3 பேர் பேர்லேயும் சொத்தை வாங்கிடுறாரு. 12 வருஷம் கழிச்சு அவருக்கு அந்த பொருளாதார தேவைக்காக அந்த சொத்துக்களை வந்து விற்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. நீலம்மாள் அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு விற்கிறாரு. அதற்கு பிறகு இந்த மைனர்ஸ் எல்லாம் வந்து மேஜர் ஆனது பிறகு தன்னுடைய அப்பா வந்து இந்த சொத்தை வித்துட்டாரு அப்படிங்கிறதே தெரியாம இவங்க வந்து சிவப்பா அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து அந்த சொத்தை வந்து விற்கிறாங்க. இப்போ இந்த சிவப்பாங்கிறவர் வந்து அந்த சொத்துக்களை வந்து அனுபவிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் நீலம்மாள் வந்து, இல்லை நான் ஏற்கனவே வந்து ஒரு சேல் டீடு உங்க அப்பா கிட்ட வாங்கிட்டேன், இந்த சொத்துக்களை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அனுபவத்தை வந்து ஒப்படைக்கணும், அந்த சேல் டீட் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாங்க. இந்த பர்ச்சேசரு ப்ளஸ் இந்த மேஜர் ஆனாங்க இல்லையா அந்த மைனஸு, அவங்க மேலே வழக்கு போடுறாங்க. இப்போ விசாரணை நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, எப்பவுமே வந்து உச்ச நீதிமன்றம் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, விசாரணை நீதிமன்றங்களை வந்து கீழமை நீதிமன்றங்கள் அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா அதுதான் வந்து ஒரு ஜுடிஷியல் ஹைரார்கியை பொறுத்த வரைக்கும் அடித்தளம், அதுதான் பேஸ்மெண்ட்டு. அவங்க தான் வந்து ட்ரையல் கோர்ட்டு தான் வந்து அந்த சாட்சிகளை, அந்த அக்யூஸ்டு குற்றவாளிகளை கண்ணுற பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் விசாரணை நீதிமன்றங்களுக்கு தான் வந்து கிடைக்குது. அவங்களால தான் அந்த சாட்சிகள், புகார்தாரர், குற்றவாளி அவங்களெல்லாம் பாக்ஸில் ஏறும் பொழுது அவங்களுடைய டெமனஸ், பாடி லாங்குவேஜ், அவங்களோட ஆக்ஷன்ஸு, பாடி மூமெண்ட்ஸ் அதை நேருக்கு நேராக பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படுது. அதெல்லாம் அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஸோ அவ்வளோ ஒரு அடித்தளம் போடக்கூடிய ஒரு வழக்கின் அடித்தளமாக விளங்கக்கூடிய விசாரணை நீதிமன்றத்தை வந்து கீழமை நீதிமன்றம் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது, லோயர் கோர்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நிறைய உயர்நீதிமன்றங்களில் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறாங்க. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இங்கே விசாரணை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை தான் வந்து உச்ச நீதிமன்றம் பிற்பாடு உறுதி செய்யுது. விசாரணை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மைனருங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை வச்சு தான் அவங்க வந்து இதை விற்றுருக்காங்க, அதனால அவங்களோட சேல் டீடு வந்து செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நீலம்மாள் தொடுத்த வந்து வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் நீலம்மாள் திரும்பவும் ஃபர்ஸ்ட் அப்பலட் கோர்ட்டில் போய் அந்த அப்பீல் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் அப்பலட் கோர்ட்டு என்ன கேட்குதுன்னா, இவங்க மேஜர்ஸ் ஆனாங்க இல்லையா, ஆன உடனே அந்த சேல் டீடை கேன்சல் பண்ணி தானே அவங்க வந்து சூட் ஃபைல் பண்ணியிருக்கணும். அவங்க ஸ்ட்ரெயிட்டாகவே இன்னொரு சேல் டீட் எப்படி போட முடியும்? இது ஏற்கனவே அவங்க அப்பா அம்மா நேச்சுரல் கார்டியன், அவங்க அப்பா அந்த மைனருங்களை பொறுத்த வரைக்கும் நேச்சுரல் கார்டியன், அவங்க அதை வந்து சேல் டீடு எழுதி கொடுத்துருக்காங்க, இவங்களோட நலத்துக்காக தானே எழுதி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பொழுது அந்த சேல் டீடை கேன்சல் பண்ணி தான் இவங்க வந்து சூட் ஃபைல் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாமல் ஸ்ட்ரைட்டாகவே இன்னொரு சேல் டீட் போட்டது செல்லாதுன்னு சொல்லிட்டு நீலம்மாளுக்கு சாதகமாகவே வந்து உத்தரவு பிறப்பிச்சிடுறாங்க. இப்போ இதை எதிர்த்து வந்து இந்த பர்ச்சேஸ் இருக்கார் இல்லையா சிவப்பா, அவர் போறார். பாருங்க, மைனர் மேஜர் ஆனதுக்கப்புறம் வாங்கினதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருக்குன்னு. இது ஏன் முக்கியமான தீர்ப்புன்னு சொல்கிறேன்னா, மைனர்கள் மேஜர் ஆனதுக்கு அப்புறமாவோ, இல்லை மைனர்களாக இருக்கும் பொழுது அவருடைய நேச்சுரல் கார்டியன்ஸை கிட்ட இருந்து சொத்து வாங்கும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு விஜிலண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தீர்ப்பு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பையர்ஸ் பிவேர் அப்படிங்கிறது தான் சட்டம் திரும்ப திரும்ப சொல்கிறது. வாங்குபவர்கள் தான் விழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. இப்போ இந்த வாங்கிய ஷோப்பா வந்து கர்நாடகா ஹைகோர்ட்டில் வந்து அடுத்த செகண்ட் அப்பீல் ஃபைல் பண்ணுறாரு. அங்கே செகண்ட் அப்பீலில் ஹைகோர்ட் என்ன சொல்லுது, இல்லை ஃபர்ஸ்ட் அப்பீலட் கோர்ட் சொன்னது செய்த சரிதான், மைனர்ஸ் ஆனோன்னு மேஜர் ஆன உடனே அவங்க இதை வந்து ஒன்று இதை அக்செப்ட் பண்ணணும், அது வந்து வாய்டபிள் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது கரெக்டு தான். ஏன்னா மைனர் மேஜர் ஆனதுக்கப்புறம் அன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த சேல் டீடு அவங்க அப்பாக்கள் வந்து அவங்க அப்பா அந்த மைனர்ஸோட அப்பா வந்து எழுதி கொடுத்த சேல் டீடு வந்து அவங்க மேஜர் ஆற வரைக்கும் செல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க மேஜர் ஆனதுக்கப்புறம் அவங்க அமைதியாக இருக்கும் பொழுது அது ஏற்றுக்கொண்ட அவர்கள் வந்து இன்டைரக்டாக ஏற்றுக்கொண்டதாகிடும். இல்லைன்னா அதை மறுதளிக்கும் விதத்தில் அவங்களோட செய்கை மூலமாக அதை காட்டிக்கலாம் அப்படிங்கிறச்ச அவங்க லா சூட்டு ஃபைல் பண்ணி தான் வந்து அதை மறுதளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லோயர் அப்பலட் கோர்ட் சொன்னதை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ தான் வந்து திருப்பியும் பர்ச்சேசர் வந்து ஷோப்பா உச்சநீதிமன்றத்தை நாடுறாரு. இங்கே தான் வந்து உச்சநீதிமன்றம் இங்கே முக்கியமான அம்சத்தை வந்து வலியுறுத்துறது என்னன்னா வந்து மைனர்ஸ் வந்து மேஜர் ஆனது பிறகு இந்த சேல் டிரான்சாக்ஷனை பொறுத்த வரைக்கும் இந்த சேல் டீடு எப்படின்னா அன்னைக்கு தேதி வரைக்கும் அவங்க மேஜர் ஆகிற வரைக்கும் வந்து மேஜர் ஆகிற வரைக்கும் அவங்க அந்த சேல் டீடை கார்டியன்ஸ் போடுறாங்களா, அப்பா அம்மா போடுற சேல் டீட் வந்து செல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் அது வந்து என்னைக்கு அவங்க அதை மறுதளிக்கிறாங்களோ அன்னைக்கு தேதியில் அது செல்லாதாகாது. அந்த சேல் டீடு போட்ட தேதியிலேயே அது போய் அந்த date of the very date of the inception, அந்த கிரைய பத்திரம் உருவான தேதியிலேயே அப்படி ஒரு பத்திரமே உருவானதாக இல்லாததாக செல்லாததாக ஆகிவிடும். அந்த ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட்டுக்கு போயிடும். அப்படிங்கிறதுனால அவங்களோட கான்டாக்ட் மூலமாக அதை வந்து அவங்க இது பண்ணிக்கிறலாம். அப்போ நிறைய பேருக்கு ஏற்படும் அப்படின்னா மைனர் பேரில் இருக்கிறது அவங்க அப்பா அம்மா விற்றா வாங்கக்கூடாது அப்படிங்கிறது வரும். இதுக்கு தான் செக்ஷன் 8(3 அந்த Hindu Minority and Guardianship ஆக்டில் 1956 ஆக்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா செக்ஷன் 8 பிரிவு உட்பிரிவு 3 என்ன சொல்லுதுன்னா நீதிமன்றத்தின் உத்தரவின் கீழே வந்து அவங்க விற்கும் பொழுது அதை வாங்கக்கூடிய பர்ச்சேஸ் வந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். அதாவது எந்த மாதிரி விற்கலாம்னா கிரயமாகவோ தானமாகவோ அந்த மைனர் சொத்துக்களை வந்து தானமாகவோ கிரயமாகவோ இல்லை அடமானமாகவோ இல்லது ஒரு கடனுக்கு சார்ஜ் ஆகவோ ஈடாகவோ இல்லை ஒரு குத்தகை 5 வருஷத்துக்கு மேற்பட்ட குத்தகையாகவோ இல்லது அவங்க மேஜர்ஸாக ஆகி ஒரு வருஷம் தாண்டக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்ஸோ இது மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்களை எல்லாம் வந்து நீதிமன்றத்தின் அனுமதி பெற்று அவங்க வந்து இந்த நேச்சுரல் கார்டியன் சொல்லப்படுகின்ற பெற்றோர்கள் விற்கும் பொழுது அந்த வாங்கும் நபர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். அது கூட வந்து நீதிமன்றம் சட்டுன்னு கொடுத்துறாது அந்த உத்தரவை. அவங்க வந்து இந்த மைனரோட நன்மைக்காக தான் இந்த விற்பனை செய்யப்படுகிறதா, இந்த டிரான்சாக்ஷன் செய்யப்படுகிறதா, அவங்களுடைய கல்விக்காகவோ அவங்களுடைய அன்றாட உணவு உடை உறையுள் கல்வி இந்த தேவைகளுக்காகத்தான் இந்த சொத்து விற்பனை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறதா அப்படிங்கிறத கண்காணித்து பார்த்து திருப்தி அடையும் பொழுதே அந்த உத்தரவை பிறப்பிக்கும். ஸோ இதை தான் செக்ஷன் 8(2) and 8(3) சொல்லுது. இந்த அடிப்படையின் கீழே வந்து அவங்க விற்கும் பொழுது இந்த வாங்கும் நபர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். ஸோ இது வந்து இந்த ஆக்ஷன் இந்த இவங்க வந்து மேஜர் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து செல்லாதுன்னு சொல்லலாம் அப்படின்ற சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எப்போ வேணாலும் சொல்லலாமா? ஒரு 25 வருஷம் கழிச்சு அப்படிலாம் இல்லை. அதுக்கும் வந்து லிமிடேஷன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது அவங்க 18 வருஷத்துலேருந்து 18 வயசு மேஜர் ஆயிடுறாங்க இல்லையா? அதுலேருந்து 3 வருட காலக்கெடு விதிக்கப்படுகிறது. அதுக்குள்ளே வந்து அவங்க வந்து இதை ஏற்றுக்கிறாங்களா மறுக்கிறாங்களா அப்படிங்கிறத தன்னுங்களுடைய நடவடிக்கை மூலமாக சொல்லணும். ஒன்று ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா அமைதியாக இருந்தாலே போதும், அந்த அப்பா அம்மா வித்தது வந்து ஏற்றுக்கிற மாதிரி ஆயிடுது. இல்லை அவங்க மறுதளிக்கிறாங்க அப்படின்னா, சப்போஸ் வந்து அவங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னா, இந்த என்னைக்கு அவங்களுக்கு அந்த நாலேஜ், அந்த சேல் டீடு அவங்க அப்பா அம்மா வித்தாங்க அப்படிங்கிறது தெரிய வருதோ அதுலேருந்து 3 இயர்ஸ். ஸோ அதையும் வந்து நீதிமன்றத்தில் அவங்க ஒரு வந்து சாட்சியம் சான்றாவணங்கள் மூலமாக நிரூபணம் பண்ணணும். இந்த மாதிரி இன்னும் 3 வருஷம் கடந்தாலும் எனக்கு இன்னைக்கு தேதியில இந்த 5 வருஷம் கழிச்சு எனக்கு தெரிய வந்துச்சு, என்னென்ன காரணத்துக்காக இந்த சூழ்நிலைகளாக தான் தெரிய வந்துச்சு அப்படிங்கிறத நிரூபிக்கும் பட்சத்தில் நீதிமன்றம் ஏற்கும் பொழுது அந்த கால தாமதம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். ஸோ இது மாதிரிலாம் வந்து ஒரு மைனரோட சொத்தை வாங்கும் பொழுது இந்த தடைகள்லாம் இருக்குது. இப்போ இந்த மைனரோட சொத்தை வந்து அப்பாக்கள் வந்து அவங்க மைனராக இருக்கும் பொழுது நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் விற்கும் பொழுது அந்த அவர்கள் மேஜர் ஆகும் பொழுது இதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது மறுதளிக்கலாம், இன்னொரு தன்னுடைய செயல் மூலமாக அதை மறுதளிக்கலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பு சொல்ல மூலம் பொழுது சொன்னதன் மூலமாக மைனர்களுடைய சொத்துரிமை பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பின் சிறப்பம்சம். ஸோ இதை பற்றி தெரியாதவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அது மென்மேலும் இது போன்ற சட்ட விழிப்புணர்வு தகவல்களுக்கு எங்களுடைய SankadamThavirkumSattam பிளாகை வந்து இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.